அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். அங்கே வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமோட இன்னும் கொஞ்சம் மிச்சம் சொச்சம்லாம் இருக்குது. அங்கே நேற்று ட்ரம்ப் அவர்கள் பேசினதுக்கப்புறம் அடுத்தடுத்த பேட்டி, அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள், அப்புறம் நிறைய அறிவிப்புகள்லாம் நிறைய அந்த இடத்துல வந்திருக்கு. அதனால் நாங்கள் அதிரடியான சம்பவம் அங்கே பார்த்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். ஏன் அப்படின்னா, திடீர்னு இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவுக்கு சாதகமான ஒரு செய்தியை சொல்லிட்டாங்க. இது ஐரோப்பா தரப்புல மேலும் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன விதமான கலக்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கலக்கமாக வீடியோக்குள்ள போகலாமா வாங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமில் ட்ரம்ப் அவர்கள் பெரிய அளவுக்கு பேசினாங்க. அதில் நான் மிஸ் பண்ண விஷயம் என்னென்னா, சோமாலியாவை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணார். சோமாலியாலாம் ஒரு நாடே இல்லை, அங்கே ஒரு அரசாங்கம் இல்லை, அங்கே ஒரு காவல்துறை இல்லை, அது ஒரு நாடாகவே நம்ம மதிக்கல, அந்த அளவுக்கு மிக மோசமாக பாதித்திருக்கிறதுன்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தார். அதை நான் மிஸ் பண்ணிட்டேன் ஒன்று. இன்னும் ஒரு சில ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ல மற்றபடி அவர் அவரை பற்றி பெருமையாக பேசின விஷயங்களுக்கு ஒரு சிலதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன். சரி, அந்த பேட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்ட ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, நீங்கள் புடின் அவர்களை பற்றி ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக சொல்கிறீங்க, கிரீன்லாந்தை வந்து பிடிச்சிருவாருன்னு சொல்கிறீங்க, ஒரி பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூட ஒரு நபரை வந்து நீங்கள் அந்த காசா பீஸா பிளானுக்கு அழைக்கலாமா அப்படின்னும் போது, ஒரு சில நாடுகள் ஒரு சில நேரத்தில் சம் கான்ட்ராவர்சியை வந்து இருக்கும். ஸோ அந்த கான்ட்ராவர்சியெல்லாம் இந்த பீஸா போர்டில் கொண்டு வந்து காட்டக்கூடாது, அதனால் அழைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, அவங்களும் எனக்கும் புட்டினுக்கும் நல்ல தொடர்பு இன்னும் இருக்க தான் செய்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரா. சரி, மனசு இப்படி தான் சொன்னார்னா, அப்போ புடின் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் அந்த பீஸா போர்டுக்கு வந்து நாங்கள் கலந்துக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எங்கள் நாடுகளுடைய திருடப்பட்ட சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் மறுகட்டமைப்புக்கு வச்சுக்கோங்க. அங்கே காசாவுக்குள்ளே கட்டி அமைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஜெருசலத்துக்காக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பாலஸ்தீனத்துக்கான தனி கட்டட அமைப்பாக இருக்கட்டும், குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கும் நீங்கள் கொடுத்துருங்கன்ட்டாங்க. ஜெருசலம் இல்லை, பாலஸ்தீனத்துக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அது திருடின சொத்து, அது அட்லீஸ்ட் அப்படியாவது போட்டுமே அப்படின்ற அடிப்படையில் வந்து சொல்லியிருப்பார். பட் ஆனால் புடின் அவர்கள் வச்ச செக்கு பார்த்தோன்னா பெரிய ஒரு செக் வச்சுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்காவோட நிலைப்பாடை நான் சரின்னு பார்க்குறேன். நாங்கள் இதில் தலையிட விரும்பலை. ஏன்னா 1917 வந்து டென்மார்க்கு ப்ளஸ் அமெரிக்கா, அது இரண்டுமே வந்து அமெரிக்காவுக்கு வந்து அலாஸ்கா பேசப்பட்டது, டென்மார்க் வந்து கிரீன்லாந்து வந்து விலைக்கு வாங்கினாங்க. ஏன்னா இன்னுமே டென்மார்க் வந்து கிரீன்லாந்தை காலனித்துவ நாடாக தான் வைத்திருக்காங்க, அதாவது ஒரு அராஷ் பண்ணி ஒரு அடிமை நாடாக தான் வைத்திருக்காங்க. ஏன்னா கிரீன்லாந்துக்கு அதுக்கான சுதந்திரம் இருக்கிறது. இப்போ நாங்கள் அலாஸ்கா வித்தது 7.2 மில்லியன், அது அன்னைக்கு எங்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சது, அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி போனது. அப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தோன்னா கிரீன்லாந்து வந்து ரஃப்லி 200 மில்லியன்லேருந்து ஒரு மில்லியன் வரைக்கும் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால கிரீன்லாந்து அமெரிக்கா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிட்ட போட்டார். இந்த இந்த பிட்டு இதுக்கப்புறம் என்ன மாதிரியான வெடிக்க தோணும் அப்படின்னா, அப்ப இந்த இடத்துல ரஷ்யா பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தது அப்படின்னா என்ன, ஆஹா ஓஹோ அப்ப நம்மளுக்கு பாதுகாப்புக்கு தேவை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கலாம். கிரீன்லாந்து விவகாரத்துல நாங்க எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, நாங்க ஏன் அங்க வந்து பிடிக்க போறோம், அதெல்லாம் அமெரிக்கா கூட வச்சுக்கிட்டுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பது ஐரோப்பாவுக்குள்ள ஒரு புகைச்சலை கிளப்போம். ஆஹா கோத்து விடுறது இதுதானா அப்படின்னு நினைச்சேன் நான். இப்ப இந்த இடத்துல ஐரோப்பா என்ன நினைப்பாங்கன்னா, ரைட்டு இப்ப புட்டின் ஓகே சொல்லிட்டாரு, அப்ப ட்ரம்ப் அவர்களுக்கு இன்னும் வெறி வந்துடும், ஆஹா சீக்கிரமா. ஏன்னா இன்னைக்கு கூட அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னார்னா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸுக்கு தான் நான் குறி வைக்கிறேன்றாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அங்கே 25 அடிக்கு மேலே பனி இருக்கு, அங்கே போய் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அதையும் மீறி யார் ஊடுருவாங்கன்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. என்னுடைய நோக்கம் அது அல்ல, அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களையோ இல்லை மற்றது எனக்கு அது நோக்கம் அது அல்ல, எங்கள் பாதுகாப்பிற்காக அது தேவைப்படுது, அவ்வளவுதான். நீங்கள் யார் என்ன பேசினாலும் எனக்கு அதை பற்றிலாம் கவலையே கிடையாதுன்றாங்க. ஸோ ஒரு இத்தாலியனுடைய ஜார்ஜியா மெலோனி அவர்கள் என்ன தனது கருத்தை சொல்லியிருந்தாருன்னா, இப்போ ஒரு சில நாடுகள் கிரீன்லாந்தில் போயிட்டு பயிற்சி பண்ணணும்னு விரும்புகிறாங்க, பயிற்சி பண்ணலாம். ஆனால் அதை ஊடகங்களோ மற்ற நபர்களோ வந்து திரித்து, இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக போர் பயிற்சிகள், அமெரிக்கா வீரர்கள் களமிறங்கினா தாக்குதல்ன்ற மாதிரி சொன்னதுனால ஏதோ எங்களுக்கும் அமெரிக்காவுக்கு இது பயங்கர தாக்கல் நடத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இது ஒரு விதமான மிஸ்கம்யூனிகேஷன். இது நான் ட்ரம்ப் அவர்கிட்ட பேசினது உங்களை எதிர்க்கணும்னு எண்ணத்தெல்லாம் கிடையாது, அந்த இடத்துல போர் பயிற்சிகளை மேற்கொள்றோம்ன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இவங்க சொல்றது கரெக்டு தான். ஆனா டென்மார்க்கினுடைய பிரதமர் பிரடஸ்கியன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கண்டதும் சுட உத்தரவு நீங்க கொடுத்தீங்களா இல்லையா? அதாவது அமெரிக்கா தாக்கல் நடத்தும் எண்ணத்தோடோ இல்ல ஆக்கிரமிக்கும் எண்ணத்தோட வந்திருந்தால் நீங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் டென்மார்க்கு கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் சுடணும். இப்ப அப்பெல்லாம் நீங்க சுட்டு தள்ளுங்கன்னு கொடுத்தீங்களா இல்லையா? இதற்கு வந்து இத்தாலி பதில் சொல்ல முடியுமா? மிஸ்கம்யூனிகேஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க சொன்னீங்களா இல்லையா? இப்ப வந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா சமாளிக்கிறாங்க. யூகே வந்து தனது பாராளுமன்றத்துல தெளிவா சொல்லிட்டாங்க, கிரீன்லாந்து பொறுத்த வரைக்கும் அது ஐரோப்பாவுக்கு சேர்ந்ததுதான், அது அமெரிக்காவுக்கு சேர விட மாட்டோம். நாங்கள் எங்கள் சேஞ்சு எங்கள் பொசிஷனையும் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் மாற்றிக்கவே மாட்டோம், கிளியர் பொசிஷனில் இருக்கோன்றாங்க யூகே. பாராளுமன்றத்துலையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ எவ்வளோ சீக்கிரம் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இன்னொரு இடத்துல அவங்க அமெரிக்காவுக்கு செக் வச்சுட்டாங்க. நம்ம இந்திய பெருங்கடல் பக்கத்தில் சாகோஸ் தீவு இருக்குது, மொரிசியஸ் பக்கத்தில். அங்கே யூகேன்ற பாருங்க, யூகேனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அந்த தீவு, மொரிசியஸோட கட்டுப்பாட்டில். அதாவது மொரிசியஸுக்கு சொந்தமான அந்த சாகோஸ் தீவு யூகேனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அந்த இடத்துல அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, யூகே கிட்ட அக்ரிமெண்ட்டை போட்டு ஒரு பெரிய ஒரு இராணுவ தளத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போ யூகே என்ன பண்ணிட்டாங்கன்னா, திடீர்னு நாங்கள் திருந்திட்டோம், நாங்கள் ஏற்கனவே அக்ரிமெண்ட் போடலாம் முடிஞ்சு போச்சு, நாங்கள் மொரிசியஸ் கிட்ட கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏப்பா உங்களை நம்பி தான் நான் இவ்வளோ பெரிய பேஸை உருவாக்குனேன், நீ பாட்டுக்கு போயிட்டு அங்கே கொடுக்குறேன்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம் வரும்? அப்போ இது முழுக்க முழுக்க சீனாவை வலுப்படுத்துகின்ற ஒரு செயலாக நாங்கள் பார்க்குறோங்க. நாங்கள் அந்த பேஸ் அந்த இடத்துல இருந்து வந்துட்டா அப்புறம் சீனா வலுப்பெற்றாதா, இதை ஒருபொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோன்ட்டாங்க. அந்த இடத்துல ஒரு செக் வைத்திருக்காங்க. இவங்க எப்படி எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்கன்னு தெரியல. இதில் மார்க் ரூட்டே அவர்களுடைய கருத்து தான் ட்ரம்ப் அவர்களை ஆழமாக சிந்திக்க வைத்திருக்குன்னு இருக்காங்க. ஏன்னா மார்க் ரூட்டே அவர்கள் என்ன சொன்னார்னா, ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் பிரிக்க முடியாது. நீங்கள் ஆப்கானிஸ்தானில் வீரர்கள் அனுப்பும்போது 2 அமெரிக்கர்களில் ஒரு நேட்டோ இருந்தார். நாளைக்கு கூட அமெரிக்காவை யாராவது ஒருத்தர் வந்து சின்ன தொந்தரவு கொடுத்தாலும் முதல் நாடாக ஓடி வந்து குரல் கொடுப்பது ஐரோப்பா தான். அதனால எப்பொழுதுமே ஐரோப்பா என்பது அமெரிக்காவின் பக்கபலமாக இருப்பது. நீங்க இல்லைன்னா நாங்க இல்லைன்னு கிடையாது, நாங்க இல்லாம நீங்க இல்லைன்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து நம்ம ஒன்றாக பயணிக்கணும். நீங்க நம்ம நடக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா யுத்தங்கள்ல இருந்து மீதி எல்லாமே நேட்டோ நாடுகள் துணை இல்லாம நம்ம எதுவுமே செஞ்சதில்லை. அதனால நீங்க அப்படி பேசாதீங்க தலைவரே, ஏன் தலைவரே அப்படியெல்லாம் பேசுறீங்க? நம்மளுடைய கான்சென்ட்ரேட் என்னன்றதை நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். கிரீன்லாந்து விவகாரத்தை அப்புறம் பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் நீங்க எடுத்த நிலைப்பாடு தான் கரெக்டாக, அவங்க வழி கொண்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் வெளியே வந்து என்ன சொன்னாருன்னா, நான் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன், டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இப்போ நம்மளுடைய முழு கவனம் என்னன்னா கியூ, கார்கியூ, இன்னும் ஒரு சில முக்கிய நகரங்கள், உக்ரைனில் இருக்கக்கூடிய முக்கிய நகரங்கள் -20 டிகிரி செல்சியஸில் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. மிக ஒரு கடினமான காலகட்டமாக இருக்கிறது. இந்த டிசம்பர்ல மட்டும் ரஷ்யா 30,000 வீரர்களை வந்து இழந்திருக்கிறாங்க. உக்ரைன் தொடர்ந்து வலுப்படுத்த வேண்டிய ஒரு செயலாக இருக்கிறது. ஸோ நம்மளுடைய முழு கவனமும் வந்து உக்ரைனை இழந்து விடக்கூடாது, ஐரோப்பாவை காப்பாற்ற வேண்டும் என்றுதான். ஏன்னா கிரீன்லாந்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து டென்மார்க்குடைய கட்டுப்பாட்டில் இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோம், அதுக்கு முக்கியத்துவமே இல்லைன்ட்டாங்க. சரி, இவர் கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா கன்வின்ஸ் பண்ணுவாங்க, ஐரோப்பா எல்லாத்தையுமே வந்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க. பார்க்கலாம். இப்போதைக்கு உலகத்திலே நாங்கள் தான் ஒரு பெரிய ஒரு பவர் நினைக்கிற ட்ரம்ப் அவர்கள் நேற்று மிக முக்கியமாக சொன்னது என்னன்னா, இப்போ சமீபத்தில் ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது இந்த B-2 strategic bombers வந்து பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணதுனால அடுத்து ஒரு 25 பக்கம் B-2 Spirit long range stealth பாம்பரை வந்து உருவாக்க சொல்லியிருக்கிறாராம். ஏன்னா பெரிய இம்பாக்டை கொடுக்கறதுனால இது ஏன் இன்னும் உருவாக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு உருவாக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால இனி வருகின்ற காலங்களில் அடுத்த ஒரு 5 வருஷத்துல அமெரிக்கானுடைய இராணுவ பலம் யாரும் நெருங்க முடியாத அளவுக்கு நாங்கள் பண்ண போறோன்றாங்க. இந்த இராணுவ பலம் அதிகமாக அதிகமாக என்னன்னா அந்த உள்ளுக்குள்ளேயே ஒரு மனசு வந்துடும், நம்ம தான் ஒரு கெத்து வந்துடும், நம்ம தான் எந்த நாடு நினைச்சாலும் அந்த நாட்டின் மீது பெரிய அளவுக்கு நெருக்கடிகளை கொடுத்து தன் வசப்படுத்துவதற்கான முயற்சிகள். அது இந்தியாவுக்கும் சேர்ந்து தானே பொருந்தும். அது ஈரான் மட்டும் இல்லை, இன்னைக்கு ஈரானை மிரட்டுறாங்க, நாளைக்கு இந்தியா வந்து மிரட்டுறதுக்கு ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை. இப்போ சீனா பக்கம் திரும்பி இருக்கிறாங்க, சீனாலாம் முடிச்சுட்டு அடுத்து இந்தியா பக்கம் வருவாங்க. அதில் ட்ரம்ப் வருவாரா அப்படின்லாம் கிடையாது. அடுத்து யார் வந்தாலுமே அந்த பொசிஷனுக்கு அவங்க அப்படிதான் பார்ப்பாங்க. ஏன்னா காலம்புல்லாம் அவங்க நாட்டாமையாக இருக்கணுன்றதுல ரொம்ப முடிவாக இருப்பாங்க. இது எல்லாமே தான் தோன்றித்தனமாக நாட்டாமை அவர்கள் எடுக்கப்படுகிற முடிவுக்கு இன்னைக்கு உலகம் முழுவதும் பெரிதும் பாதிக்கப்பட போகிறது. அதில் சமீப காலமாக ட்ரம்ப் அவர்களுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளே நம்மளுக்கு தெரிகிறது. நினச்சி பாருங்களேன், இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இவரே எப்படி இருக்கிறாரு, இன்னும் வருகின்ற காலங்கள்லாம் என்ன மாதிரியான தலைவர்கள் வருவாங்கன்றது நம்மளால் கெஸ் பண்ண முடியாதுல்ல. அதையும் நம்ம யோசனை பண்ண வேண்டியதாக இருக்கிறது. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். அங்கே சுவிட்சர்லாந்தையும் ஒரு தாக்கு தாக்கிட்டார். சுவிட்சர்லாந்தே கிட்டத்தட்ட பாதி ஈரான் தானே, வேற என்ன நீங்கள் நாட்டை வச்சிருக்கீங்க? பாதி ஈரான் எல்லாமே உங்கள் கட்டுக்குள்ளே வச்சுட்டு திரும்புகிற பக்கம்லாம் வந்து கலாச்சார சீர்கேடை மாறிடுச்சு, கொலை கொள்ளை எல்லாமே அதிகரிச்சிருச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் இன்டிஸ்கிரிமினேஷன் வந்து ஷூட்டிங்கு அது இது அதிகமாக நடக்கிறது எல்லாத்துக்கும் காரணம் ஈரானுடைய ஊடுருவல். இது வந்து ஈரான் தான் இது அப்படின்ற மாதிரி அங்கேயே ஒரு பிட்டை போட்டார். ஆனால் IRGC வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக பெரிய அளவுக்கு அனௌன்ஸ் பண்ணால் கூட இன்னைக்கு ஐரோப்பாவுடைய பாராளுமன்றத்தில் ஸ்பெயின், பிரான்ஸ், இத்தாலி இவங்க பெருசாக அதை அக்செப்ட் பண்ணலை. மீதி நாடுகள் கூட ஏற்றுக்கிட்டாங்க, அந்த நாடுகள் ஏற்றுக்கல. அதற்கு தான் டச்சினுடைய மெம்பர் ஐரோப்பா பார்லிமெண்ட்ல வந்து இப்போ கூட IRGC வந்து தன் சொந்த மக்களையே கெமிக்கல் வெப்பன்லாம் வைத்து தாக்கல் நடத்தினாங்க, போராட்டம் நடத்தினா சுட்டு கொல்றாங்க. இந்த மாதிரி ஈவி இறக்கமற்ற ஒரு அமைப்பை வந்து ஒரு இராணுவ அமைப்பை என்னன்னு நீங்கள் சொல்வீங்க, இதையும் நீங்கள் பாதுகாக்கிறீங்க அப்படின்னா நீட் எக்ஸ்பிளைன் மாதிரி வந்து பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க. ஏன் நான் ஈரானையும் IRGCயை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இன்னைக்கு கூட ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நாங்கள் கண்டிப்பாக ஈரானில் ரிஜிம் சேஞ்ச் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம், அது நடந்தே தீரும், அது நடத்துவோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, அதில் நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க போகிறீங்க. அங்கே இருக்கக்கூடிய டிப்ளமசியை வந்து ஒரு சேஃப் செட்டில் பண்ண போகிறோம். சேஃப் செட்டில் அப்படின்னா இப்போ வெனிசுலாவை எப்படி அழகாக லாபமாக நம்ம தனக்கு ஆதரவாக தூக்குறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து தனக்கு ஆதரவாக தூக்கலான்ற முடிவில் இருக்கிறாங்க. அதனால இது அனைத்தையும் கட கச்சிதமாக முடிக்கிறது யாரா மார்க்கோ ரூபியோ அவர்கள், அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் என் தம்பி மாதிரி அவர். கிட்டத்தட்ட இது வரைக்கும் அமெரிக்காவில் இப்படி ஒரு பெஸ்ட்டு ஸ்டேட் செக்ரட்டரி வந்து இருந்ததே கிடையாதுன்னு ஒரே பாராட்டு மலை, எந்திரிச்சு நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கைத்தட்டு மலையா பொழிஞ்சிட்டு இருந்தாரு. அது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். இப்போ ஃபைனலாக அமெரிக்கா சார்பாக என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. யாரு? ஜெலன்ஸ்கி அவர்கள் போறாரு, இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறாரு. கெய்து கெல்லாஹ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்க பாருப்பா உக்ரைன், நான் அண்ணன் சொல்றத நல்லா கேட்டுக்கோ, காதில் வாங்கிக்கோ. இப்போ இந்த குளிர்காலமாக இருக்கு இல்லையா, இதை மட்டும் கொஞ்சம் சமாளிச்சுடு, புரியுதா? இப்போ ஜனவரி பிப்ரவரி இதை மட்டும் சமாளிச்சிட்டாங்கன்னா உக்ரைன் வந்து அப்புறம் நம்ம அடிக்கிறோம் பத்தியா திருப்பி அடுத்து இன்னும் 3 மாசத்துல அப்ப நம்ம கண்டிப்பா வெற்றி பெற்றலாம். ஸோ உக்ரைனுக்கு இது சோதனையான காலகட்டம். இதை மட்டும் நம்ம சமாளிச்சிட்டோன்னா இந்த வாரியை நம்ம வின் பண்ணிடலான்றாங்க. சரி ரைட்டு, இது அமைதிக்கு போதா இல்லை உற்சாகத்துக்கு செல்ல போதான்னு தெரியல. அன்னைக்கு ஜெலன்ஸ்கி விறுவிறுன்னு கிளம்பி ட்ரம்ப் அவர்களை பார்க்க வரார். இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் இருக்கு. அப்புறம் கியூபாவிலையும் வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளார ரிஜிம் சேஞ்ச் எதிர்பார்க்குறாங்க அமெரிக்கா. வெளிப்படையாகவே கியூபா கிட்டத்தட்ட நியர்லி கொலாப்ஸ். வெனிசுலா எங்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. வெனிசுலாவுடைய ஆயில் தான் அவங்க கிட்ட போயிட்டு இருந்தது. இதுக்கு முன்பு வெனிசுலாவுடைய பாதுகாப்புக்காக அவங்க அனுப்பியிருந்தாங்க. இனி அது நடக்காது. ஸோ கியூபா முழுமையாக எங்கள் வசம் வந்துடணும். இது டூ லேட் தான், முன்னாடியே முடிச்சிருக்கணும் தான். பட் இதுக்கப்புறம் நாங்கள் அதை பெரிய அளவுக்கு முடிக்க போறோம்னு சொல்லிட்டு கியூபாவுக்கும் இறுதி கட்ட எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வீடியோவோட நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த பக்கம் வந்தோம்னா ஏமனில் சவுதியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ் இருக்குல்ல, சவுதியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ் வந்து சவுதியினுடைய முக்கிய கமாண்டர் ஒருத்தர் ஹாம்டி ஷக்கூரின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அதாவது நார்த் சைடில், ஏற்கனவே நாங்கள் ஏமனில் சொல்கிறோங்க, ஏமனில் சவுதியினுடைய பேக்கடு ஃபோர்ஸ் முழுமையாக தன் வசப்படுத்திட்டாங்க இல்லையா. தன் வசப்படுத்தினதுக்கப்புறம் அரசாங்கத்தை கொஞ்சம் கொஞ்சம் அமைச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு நேற்று ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வு, சவுதியினுடைய முக்கிய கமாண்டர் ஒருத்தர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். முழு கட்டுப்பாட்டில் எடுத்தால் கூட அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அதே மாதிரி தான் சேம் சிரியாவையும் பார்க்க முடியும். சிரியாவில் கூட பெரிய ஒரு விவாத பொருள் உள்ளாக்குனது என்னென்னா, அங்கே ஜுலானி அரசாங்கத்தினுடைய இராணுவத்தில் இருந்த ஒரு நபர் வந்து அங்கே YPJன்னு சொல்லிட்டு குர்திஸோட பெண்கள் படை அதிகம் இல்லையா, அவங்களோட முடியை வெட்டிட்டு இந்த முடியை நான் வெட்டிட்டேன் இங்கே பார்த்தீங்களான்ற மாதிரியும், அதற்கு அவங்க பத்திரிகையில் என்ன போட்டிருந்தாங்கன்னா முழுக்க முழுக்க அந்த பாலியல் துன்புறுத்தலை செய்து முடியை கொண்டு இதுதான் வந்து ISIS தீவிரவாத குணங்களே அதுதான், இன்னும் எத்தனை பேர் வந்து செக்ஸ் அடிமைகளாக வச்சிருக்காங்கன்னு தெரியலன்ற மாதிரியான விமர்சனங்களே பெரிய அளவுக்கு வந்து வைத்திருந்தாங்க. பட் ஆனால் நேற்று ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க. இவங்க குர்தீஸ் வந்து சிரியானுடைய ஆர்மியை நான் ஒரு 30 பேருக்கு பார்த்தா பிடிச்சி வச்சிட்டோம்மா சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னன்னா 30 பேர்த்த எப்படி பிடிச்சி வச்சிருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்கு. இந்த வரைபடத்தில் பாருங்களேன், இவ்வளோதாங்க இருக்கு. மேலே பாருங்க, அவங்க அல் அசாகா பகுதியை பிடிச்சிட்டாங்க. பெரிய ஒரு மெயின் சோர்ஸே வந்து கிட்டத்தட்ட பிடிச்சிட்டாங்க. அந்த ஒன்றுன்றது மேலே துருக்கிக்கு மேலேருந்து இருக்கு பாருங்க, அந்த இடத்துல துருக்கி நேற்று ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. இரண்டுன்றது பார்த்தோன்னா SDF forces வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட உள்ள நுழையிறாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது ஆல்மோஸ்ட். சரியா இவ்வளோ பிடிச்சவங்க அதை சர்வசாதாரணமாக பிடிச்சிருவாங்க. அங்கே துருக்கி பிடிச்சி வச்சிருக்கிற பகுதியில் கொஞ்சம் லெஃப்ட் சைடு சரின்ற பகுதியும் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் பிடிச்சிருவாங்க. இப்போ எனக்கு என்ன கேள்வினா, துருக்கி வந்து சிரியாவுடைய ஒரு பகுதியை வந்து பிடிச்சி வச்சுட்டு இருந்தாங்க. எதுக்காகனா இந்த குர்திஸ் ரீஜன் அடிக்கடி போயிட்டு சிரியா துருக்கிக்குள்ள தாக்கல் நடத்துறாங்கன்றதுக்கு சேஃபுக்காக. இப்போ அவங்க சிரியாவுக்கே திருப்பி கொடுத்துருவாங்களா அப்படின்னு இன்னொரு கேள்வியும் வைக்கலாம். சரி, இது என்ன வகையான இது விபச்சாரம்னு தெரியல, பட் இது என்ன கலாச்சாரம்னு தெரியல.
இங்கிலாந்தில் ஒரு பொண்ணு, 22 வயசு பொண்ணு, பிரிட்டனில் தன் வெர்ஜினிட்டியை வந்து ஏலத்துக்கு விட்டுருக்காங்க, சேல்ஸுக்கு ஆன்லைனில். அந்த ஏலத்தில் எடுத்து ஒரு ஹாலிவுட் நடிகர், அவர் யாருன்னு பேர் அவங்க வெளியிடல, ஆனால் 18 கோடிக்கு எடுத்திருக்காங்க இந்த பொண்ணு. இந்த பொண்ணு வந்து அதாவது என்னை யூஸ் பண்ணிக்கலாம் செக்ஸியல் ரீதியாக அப்படின்ற அடிப்படையில் இந்த பொண்ணு வந்து ஆன்லைன் ஏலத்தில் 18 கோடியாம் அவங்க கிட்ட வந்து ஒரு சம்திங் ஒரு டேட்டுக்காக ஒரு பர்டிகுலர் நாள் மட்டும் தன் வெர்ஜினிட்டியை வந்து அவர் 18 கோடி எடுத்தவருக்கு அவர் யாரும் வெளியிடல. பட் இந்த பொண்ணு பெரிய அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்க, இதெல்லாம் ஒரு லவ்ரான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து கடுமையாக திட்டினாங்க. அது அந்த பொண்ணு இதுக்கெல்லாம் நான் வருத்தப்படுற மாதிரிலாம் கிடையாது, என்னுடைய ஃபினான்ஷியல் தேவைக்காக நான் இதை வந்து பெருசாக நினைக்கிறேன், அதனால நீங்கள் யாருனாலும் சொல்ல தள்ளி சொல்லிட்டு போங்கன்றாங்க. இது பிரிட்டனில் என்ன மாதிரியான கலாச்சாரம்னு தெரியல. தனது கன்னித்தன்மையை, தனது வெர்ஜினிட்டியை வந்து சேல்ஸ் பண்ணுறது வந்து இது ஏற்கனவே ஒரு பொண்ணு பிரிட்டனில் பண்ணுச்சு. அது இல்லாமல் பிரிட்டனில் ஏற்கனவே ஒரு லேடி என்ன பண்ணாங்க, நான் 1000 ஆண்களுடன் இருக்கிறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ நல்லா சூப்பராக வேற லெவலில் போயிட்டு இருக்கிறாங்க பிரிட்டன் அப்படின்றதையும் கூடுதலாக சொல்ல முடியும். நம்ம இந்த நிறைவு பகுதியில் ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு அதிகமான தங்கங்களை ஏற்றுமதி செய்கிறது, இந்தியா இறக்குமதி செய்திருக்கிறது கடந்த 5 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு. Last year January to October வரைக்கும் நம்ம 50 மில்லியன் கோல்டு நம்ம இறக்குமதி பண்ணியிருக்கோம், அதாவது இந்திய அரசாங்கம். அதில் ஆகஸ்ட் மாதம் மட்டும் 23.4 மில்லியன் அளவுக்கு நம்ம ஷிப்மெண்ட் பண்ணியிருக்கோம். 2021ஓட கம்பேர் பண்ணும்போது 26.9 மில்லியன் அளவுக்கு அக்டோபரில் நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். இது பெரிய அளவுக்கு நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கிறோம். அதாவது இதுவரை இல்லாத அளவுக்கு கடந்த 10 மாசத்துல மட்டும் 50.7 பில்லியன் அளவுக்கு 16.5% அளவுக்கான அதிகமாக பண்ணியிருக்கோம். ரஷ்யா கிட்ட இருந்து தங்கத்தை அதிகமாக வாங்கியிருக்கிறது இந்தியா என்றது கூடுதல் தகவல். ஏன்னா தங்கத்தோட விலையை பார்க்கும்போது தெரியுதுல்ல. அது இல்லாமல் வேர்ல்டுலேயே அதிகமான இம்போர்ட்டர் யார் தெரியுங்களா? தங்கத்தை இறக்குமதி செய்கிற நாடு இந்தியா தான். அரசாங்கத்தையும் தாண்டி நம்ம தமிழ்நாடு, இந்த கேரளா, கர்நாடகா இந்த சைடு தான் வந்து அதிகமான அளவுக்கு தங்கத்தை வாங்குறாங்க அப்படின்ற ஒரு குறிப்பிடத்தகுந்த நிகழ்வாக சொல்ல முடியும். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு தகவல் மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். நேற்று லெபனான்ல ஒரு சில பகுதிகளை ஹெஸ்புல்லா இருக்கக்கூடிய நிலைகளை வெளியேற சொல்லியிருந்தாங்க இஸ்ரேல். அதுக்கப்புறம் எப்போதும் இல்லாத அளவுக்கு கடுமையான தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. தொடர்ந்து ஹெஸ்புல்லா நிலைகளை மிக அதிகமான தாக்குதல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு மற்றொரு குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேபி சிரியா முழுவதும் தன் கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா அடுத்தது அவங்க ஜெருசலம் அட்டாக் பண்ண போறாங்கன்ற மாதிரி அடுத்த செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்குன்னு தெரியல, மேபி இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா சிரியா ரொம்ப பலமாயிட்டு போயிட்டே இருக்காங்க. அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்குமே தெரியும். ஏன்னா முழு பலம் வாய்ந்த நாடு பக்கத்துல இருக்கிற நாடை உருவாச்சுன்னா நிச்சயம் அது இஸ்ரேலுக்கு ஆபத்தா முடியும் தெரியும். அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண போறாங்க, அமெரிக்கா ஓடி வந்து என்ன விதமான உதவிகள் செய்யறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.